நாங்கள் 20 லட்சம் பேருக்கான உணவு தயாரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியிலே இருக்கின்றோம். தமிழகம் இந்த மனதின் குரல் நிகழ்ச்சி பார்த்ததிலே மூன்றாவது இடமாக ஒட்டுமொத்த இந்தியாவிலே மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கின்றது. பல்வேறு அரசியல் நிகழ்வுகளும் இருக்கும், அரசாங்க அறிவிப்புகளும் இருக்கும். மத்திய அரசாங்கம் சார்ந்து தமிழகத்திற்கு பல்வேறு சலுகைகள், பல்வேறு விஷயங்கள், மக்களுக்கு சென்றடையக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அந்த அறிவிப்புகள் கூட இருக்கும்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பத்திரிகையாளர்கள் சகோதரர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இங்கே திருப்பூர் பல்லடத்தில் மாதப்பூர் என்கின்ற அந்த இடத்துல மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. அது தேதி சரியான தேதி அப்படிங்கிறது நேற்றைக்கு இரவு நம்முடைய பிரதமர் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கின்றது. அதனால 27ஆம் தேதி மதியம் நம்முடைய பிரதமர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அதனால முழு ஏற்பாடு, அதுக்கான முழு ஏற்பாடு முழு வீச்சில் தற்போது நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய அத்தனை வாகனங்களும் எந்த வழியிலே வர வேண்டும், தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கான பார்க்கிங் வசதி எங்கே தரப்பட வேண்டும், அதே போல வடக்கு தமிழகத்தில இருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு எங்கே தர வேண்டும், கிழக்கு மாவட்டங்களிலே இருந்து வரக்கூடியவர்களுக்கு எங்கே தர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல முழுமையாக ஆராய்ந்து இப்பொழுது அவர்களுக்கான அந்த இடம் கூட தேர்வு செய்யப்பட்டு அதில் VIP வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு தனியாக எங்கே இடம் தர முடியும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்திலே கூட ஆராய்ந்து இப்பொழுது பல்வேறு கட்டங்களிலே அதற்கு கூட முன்னேறி இருக்கின்றோம். அதனால 27ஆம் தேதி மதியம் வரக்கூடிய அந்த இடத்துல நாங்கள் 20 லட்சம் பேருக்கான உணவு தயாரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியிலே இருக்கின்றோம். சாதாரண விஷயம் கிடையாது. 20 லட்சம் பேர்த்துக்கு மதிய உணவு தயாரிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சமையல் கலைஞர்கள் அத்தனை பேரையும் அதில் நாங்கள் ஈடுபடுத்த வேண்டும். அதுக்கு முன்னால் கூட, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தேதி 2 தேதிகளும் முகூர்த்த தேதிகள். அதனால அதற்கான நபர்களை தேர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற மிக இந்த குறுகிய ஒரு காலகட்டத்தில் அத்தனை பேர்த்தையும் கண்டுபிடித்து இதையெல்லாம் ஈடுபடுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணியில நாங்கள் அத்தனை பேரும் ஈடுபட்டு இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் வெயில் ஆரம்பித்திருக்கின்றது. நம்முடைய மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சற்று வெயில் முன்னதாகவே ஆரம்பித்து விடும். அதனால அதையெல்லாம் கருத்தில் கொண்டு உணவு மிக முக்கியமானது. வரக்கூடிய நபர்களுக்கு சரியான முறையிலே உணவு, ஏனென்று சொன்னால் அதில் சரிபாதி பொதுமக்களினுடைய பங்கேற்பு இருக்கும் என்று பெரிய அளவில் எதிர்பார்த்து அதற்கான முன்னேற்பாடுகளும் கூட நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால பத்திரிகையாளர்கள் சகோதரர்களை உங்களை எத்தனை பேர்த்தையும் சந்தித்து இந்த தேதி என்பது இறுதி செய்யப்பட்ட தேதியானது முறைப்படி உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கின்ற அந்த எண்ணத்தோடு நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். உங்களுக்கு வேற என்ன
டேட்டு மாறதுக்கான காரணம் சார்? டேட்டு மாறதுக்கான காரணம்?
இல்லை, அதாவது வந்து 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி இடம்பெறும் எப்பொழுதுமே. அதை அவர் வந்து தவிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கின்றார். அதனால அவருக்கு மனதுக்கு பிடித்த ஒரு நிகழ்ச்சி. அதனால நாங்கள் அத்தனை பேரும் எந்த அரசியல் நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, கடைசி ஞாயிற்றுக்கிழமை எதையுமே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அமைப்பு ரீதியாக எங்களுக்கு இட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டளை. அதனால அந்த 25ஆம் தேதி அதுக்கு முழுமையாக ஏற்கனவே அதனுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை அந்த அந்த வேலைகள் பாதிப்பு அடையக்கூடாது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் அத்தனை பூத்துகளிலும் இந்த மனதின் குரல் நிகழ்ச்சி எங்களுடைய சகோதரர்கள் அவரவர்களுடைய அந்த பூத்துகளிலே பொதுமக்களோடு இணைந்து அதை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மனதின் குரல் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதுல தமிழகம் கடந்த 2 மாதங்களாக டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அந்த ஞாயிற்றுக்கிழமையில தமிழகம் இந்த மனதின் குரல் நிகழ்ச்சி பார்த்ததிலே 3வது இடமாக ஒட்டுமொத்த இந்தியாவில 3வது இடத்திற்கு முன்னேறி இருக்கின்றது. அதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஜனவரி மாதத்தில் நடந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியில அதே சூழ்நிலையில தமிழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் சவால் விடுகின்ற வகையில அந்த மனதின் குரல் நிகழ்ச்சியை அதிகமான நபர்கள் அதில் பங்கு பெற்று அதை முறைப்படி அந்த செயலியிலே பதிவேற்றம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தையும் கூட நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது என்ன காட்டுகிறது என்று சொன்னால், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம், எதிர்பார்ப்பு அத்தனையுமே தமிழகத்தினுடைய மக்கள் மனதிலே வெகு ஆழமாக சென்று பதிந்திருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடிகின்றது. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தை விட முன்னேறி சென்று இன்றைக்கு தமிழகத்திலே 3வது இடத்துல, உத்தரப்பிரதேசம், குஜராத் பிறகு தமிழகம் 3வது இடத்துல அதிகமாக மனதின் குரல் நிகழ்ச்சி பொதுமக்களோடு பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வுல இடம்பெற்று இருக்கின்றது. அதற்காக கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய மாநிலத்தின் தலைவர் கே அண்ணாமலை எக்ஸ்ஐபிஎஸ் அவர்களும் மற்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல முன்னேற்றம். இது வந்து ஒரு பல்ஸ்ன்னு வச்சுக்கலாம், இது ஒரு பெஞ்ச் மார்க், ஒரு அளவுகோல் என்று வைத்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இது கிராமம் அளவிலே, கிளை அளவிலே, பூத் அளவிலே அதை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதை முறையான வகையிலே அதை வந்து புகைப்படம் எடுத்து அதை கணினியிலே பதிவு செய்து சரியான நபர்கள் எத்தனை அப்படிங்கிறது வந்து மேலே வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில தமிழகம் மூன்றாவது இடத்துல இருக்கின்றது என்று சொன்னால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, அங்கீகாரம் அதிகரித்திருக்கின்றது என்கிறது தான் பொருள்.
20 லட்சம்ங்கிறது ரொம்ப ஹியூஜ் நம்பர் ஃபுட்டு ரெடி பண்றேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா,
20 lakhs. அது வீடடிக்காம இருக்கிறப்ப ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்க? நிறைய இடங்கள்ல அது
இல்ல அது எப்பவுமே பாருங்க, நல்ல ஒரு விஷயத்தை தான் கேட்டிருக்கிறீங்க. என் மண் என் மக்கள் யாத்திரை நீங்க வந்து திரு அண்ணாமலை எக்ஸ்ஐபிஎஸ் அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த யாத்திரையை பார்த்தீங்கன்னா, யாத்திரை பல்வேறு சட்டமன்றங்களுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த யாத்திரை முன்னே செல்லுகின்ற பொழுது பின்னாலே அதற்கான ஒரு தனியா ஒரு டீம் வச்சிருப்போம். அதற்கான ஒரு சுற்றுச்சூழல் குழு என்று இருக்கின்றது, அதற்கான தனியாக பிரிவு இருக்கின்றது. சுற்றுச்சூழல் பிரிவு என்று தற்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மாநில அளவில் அதற்கு ஒரு அமைப்பாளர் இருக்கின்றார். மாநிலத்தில் பல்வேறு பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய 66 மாவட்டங்களுக்கும் சுற்றுச்சூழல் பிரிவு என்று தனியாக இருக்கின்றது. அவருடைய வேலையே என்னவென்று சொன்னால், எங்கெல்லாம் இந்த மாதிரி யாத்திரை நடக்கின்றதோ, எங்களுடைய பொதுக்கூட்டம் நடக்கின்றதோ, வேற வேற விஷயங்கள் இந்த மாதிரி பொதுமக்களை சேர்த்து நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பிறகு அந்த இடத்துல நெகிழியே இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அந்த வாட்டர் பாட்டில கீழே போட்டிருப்பாங்க. இவர்களுடைய வேலை பின்னால வந்து ஒரு வேன் வந்துட்டே இருக்கும். அதுல 20-30 பேர் வருவார்கள். அந்த நெகிழியெல்லாம் அதை எடுத்து அந்த வேன்ல போட்டு கொண்டு போய் அதை முறையான வகையில அதை வந்து டிஸ்போஸ் பண்ணக்கூடிய அந்த வேலையும் கூட செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் முழுமையான ஒரு டீம் ஏற்கனவே இறங்கி இருக்கின்றது. எந்த அளவுக்கு ஒரு குப்பை சேரும், அதை எப்படி சரியான முறையில அதை வந்து கொண்டு போய் சரியான இடத்தை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற முறையில அதுவும் கூட பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நோக்கத்தோடு நாங்கள் அதை மேற்கொண்டு வருகின்றோம்.
இன்னைக்கு சென்னையில் நடந்த நிகழ்வுங்க மாநில தலைவர் வந்து இந்த பிரதமரோட நிகழ்ச்சியோட சரி அரசு நிகழ்ச்சி இருக்கிறதுனால இன்னும் அது அந்த தேதி வந்து இன்னும் இது ஆகலை அப்படிங்கிற மாதிரி அவரு.
பொதுமக்கள் அந்த அளவுக்கு கலந்து கொள்கிறார்கள். இல்ல இது கூட சேர்ந்து அரசு நிகழ்ச்சிகள் இருக்கும்.
ஆனா அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை.
இல்ல நேற்றுக்கு பேசியிருக்கின்றார், மாநில தலைவர்கிட்ட பேசிட்டு தான் இந்த விஷயத்துக்கு முன்வைக்கின்றோம். தமிழகத்திற்கு வரக்கூடிய நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பகுதிக்கு வந்ததற்கு பிறகு, பல்லடத்துக்கு வந்ததற்கு பிறகு, மாதப்பூருக்கு வந்ததற்கு பிறகு பல்வேறு அரசியல் நிகழ்வுகளும் இருக்கும், அரசாங்க அறிவிப்புகளும் இருக்கும். மத்திய அரசாங்கம் சார்ந்து தமிழகத்திற்கு பல்வேறு சலுகைகள், பல்வேறு விஷயங்கள், மக்களுக்கு சென்றடையக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அந்த அறிவிப்புகள் கூட இருக்கும். அதை கலந்துதான் வைப்பாங்க. அதனால நீங்க சொல்லக்கூடிய விஷயம் இதுதான்.
கூட்டணி இன்னும் உறுதியாகாத நிலையில இந்த மாநாட்டில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எதிர்பார்க்கலாம்.
இல்ல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய தலைமையை ஏற்று இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய கதவுகள், எங்களுடைய இதயம் திறந்தே இருக்கின்றது. எப்பொழுதுமே நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம்தான். அதுபோக எதிர்கட்சியில இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டணிக்கு, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தா அப்படியே அழிஞ்சு கொண்டே வந்து கொண்டு இருக்கின்றது. கடைசியில வந்து இந்தி கூட்டணி முன்னால எழுத்து என்னங்க, இ. அந்த ஈ மட்டும்தான் கடைசியில இருக்கும். நான் சொல்ற ஈ வேற. ஏன்னா ஆரம்பிச்ச நபர்களே இன்னைக்கு யார் இந்தி கூட்டணி ஆரம்பிச்சாங்களோ, அது யாரு காரணகர்த்தாவா இருந்தார்களோ அவர்களே வந்து விட்டார்கள். இன்றைக்கு செய்தி நம்முடைய ஃபரூக் அப்துல்லா அவர்கள் சொல்லிவிட்டார், ஜம்மு காஷ்மீர்ல வந்து நாங்க வந்து தனியாகத்தான் போவோம், இந்த கூட்டணி மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவரும் ஒரு முக்கியமான அங்கம் வகித்தார். இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு சுத்தமா இந்தி கூட்டணி மேல நம்பிக்கை கிடையாது, இன்றைக்கு இருக்கக்கூடிய செய்தி. அதனால் நாங்கள் வெளியே வருகின்றோம், எங்களுடைய மாநிலத்திலே நாங்கள் தனியாகத்தான் போட்டி போடுவோம், இவர்கள் மேல காங்கிரஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. யாருமே கிடையாது. அந்த அந்த கூட்டணியை தாங்கி பிடிக்கக்கூடிய கடைசி மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் மூழ்கக்கூடிய கப்பலாக இருக்கின்றது. எப்போ கரை தட்டி நிற்கும்னு நமக்கு தெரியாது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.